Hi, this is Madhu from POP channel. இன்னைக்கு வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஏஐபி எக்ஸாமினேஷனோட ரிசல்ட் வந்துருச்சு. ஸோ ஆஃப்டர் ஏஐபி ரிசல்ட்டுக்கு அப்புறம் என்னென்ன ப்ராசஸ் எல்லாம் பண்ணணும் அப்படிங்கிறத இந்த வீடியோல நான் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ண போறேன். ஸோ ஏஐபி நம்ம பாஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா, ஆல்ரெடி நம்மள்கிட்ட டெம்பரவரி ஐடி கார்டு இருந்திருக்கும். அது வந்து 2 இயர்ஸ் தான் வேலிடிட்டி. ஆஃப்டர் என்ரோல்மெண்ட்டுக்கு அப்புறம் கொடுக்கக்கூடியது வந்து டெம்பரவரி கார்டு, அது 2 இயர்ஸ் மட்டும் தான் வேலிடிட்டி. ஸோ நம்ம அதுக்கப்புறம் ஏஐபி எக்ஸாமினேஷன் வந்து இந்த 2 இயர்ஸ்க்குள்ள நம்ம வந்து கிளியர் பண்ணணும். ஸோ கிளியர் பண்ணதுக்கு அப்புறம் நம்ம பெர்மனன்ட் ஐடிக்கு வந்து நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அதை வந்து எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் எக்ஸ்பிளைன் பண்றேன். எப்பவும் போல நீங்க வந்து கூகுள் போயிட்டு பார் கவுன்சில் வெப்சைட்ல போயிட்டு நீங்க வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஸோ பிசிடி என்பிஒய் அப்படிங்கிற இந்த சர்ச்ல போயிட்டு நீங்க அஃபிஷியல் வெப்சைட்டான bar council of Tamil Nadu and புதுச்சேரிங்கிற அந்த வெப்சைட்டை வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஸோ இதுதான் வந்து அஃபிஷியல் வெப்சைட்டு. நீங்க கிளிக் பண்ணிட்டு உள்ள போயிட்டு கீழே இருக்கும் ஃப்ரெஷ் என்ரோல்மெண்ட்னா நீங்க இப்பதான் புதுசா என்ரோல்மெண்ட்டுக்கு அப்ளை பண்ண போறீங்கன்னா நீங்க இதை கிளிக் பண்ணி அப்ளை பண்ணலாம். ஸோ இதெல்லாமே ஆல்ரெடி நம்ம சேனல்ல தெளிவா வீடியோ போட்டிருக்கோம். ஸோ இப்போ என்ன பண்றீங்கன்னா, ஆல்ரெடி நீங்க லாகின் பண்ணி தான் எல்லாமே பண்ணி வச்சிருப்பீங்கல்ல. ஸோ நீங்க லாகினை கிளிக் பண்ணிட்டு இமெயில் அண்ட் பாஸ்வேர்டு வந்து கேட்கும். ஸோ உங்களோட இமெயில் அண்ட் பாஸ்வேர்டை நீங்க வந்து என்ட்ரு பண்ணிக்கோங்க. ஸோ என்ட்ரு பண்ணிட்டீங்கன்னா உங்களோட பேஜ்குள்ள வந்து வந்துடும். வந்து நீங்க என்ரோல்மெண்ட் அப்ளை பண்ணதுல உள்ள டீட்டெயில்ஸு, ஸோ அதுல வந்து உங்களுக்கு temporary ID card, temporary certificates எல்லாமே வந்து இந்த பேஜ்ல வந்து இருக்கும். ஸோ நீங்க என்ன பண்றீங்கன்னா உங்களோட நேம்ல உள்ள ஐகானை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ கிளிக் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி dashboard, profile, change password, log out அப்படின்னு இருக்கும். ஸோ இதை கிளிக் பண்ணி தான் நீங்க உங்களோட நீங்க ஒன்ஸ் லாகின் பண்ணிட்டீங்கன்னா அப்பப்போ வந்து நீங்க லாக் அவுட் பண்ணிக்கோங்க. ஸோ இதை கிளிக் பண்ணிட்டு நீங்க லாக் அவுட் பண்ணுவீங்களா, அதுலயே பாத்தீங்கன்னா டேஷ்போர்டு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் மேல. இந்த டேஷ்போர்டை வந்து நீங்க வந்து கிளிக் பண்ணணும். ஸோ கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களோட டேஷ்போர்டு பேஜ் வந்து ஓப்பன் ஆயிரும். ஸோ ஓப்பன் ஆயிட்டா கீழே வந்து பாக்ஸ் பாக்ஸா இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. So enrolment application, support application, advocate welfare fund, transfer application, so அதுக்கப்புறம் account update, Tamil Nadu advocate welfare fund, general applications. So இது மாதிரி வந்து நிறைய பாக்ஸ் பாக்ஸா வந்து கொடுத்துருப்பாங்க. நம்ம டேஷ்போர்ட்ல உள்ள என்னென்ன கொடுத்துருக்காங்களோ அதை வந்து நம்ம ஒன் பை ஒன் நமக்கு எப்ப என்ன தேவைப்படுதோ அதை வந்து நம்ம அப்ளை பண்ணி பார் கவுன்சில் வந்து நம்ம வாங்கிக்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே என்ரோல்மெண்ட் அப்ளிகேஷன் ஆல்ரெடி நம்ம வந்து என்ரோல் பண்ணியிருப்போம். ஸோ என்ரோல்மெண்ட் அப்ளிகேஷனோட என்ரோல்மெண்ட் நம்பரு, என்ரோல்மெண்ட் டேட் இதெல்லாமே கொடுத்துருக்காங்க ஃபர்ஸ்ட் இதுல.
ஸோ நெக்ஸ்ட் வந்து என்ன அப்படின்னா சப்போர்ட் அப்ளிகேஷன்ல குரூப் இன்சூரன்ஸ். ஸோ சில பேர் என்ன பண்ணிருப்பீங்கன்னா குரூப் இன்சூரன்ஸ்க்கு வந்து அப்ளை பண்ணியிருப்பீங்க. ஸோ அப்ளை பண்ணாதவங்க நீங்க அப்ளை here கொடுத்து அப்ளை பண்ணலாம். ஸோ அதுல பக்கத்துலேயே உள்ள நோ மோரை கிளிக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உள்ள என்னென்ன டீட்டெயில்ஸ்லாம் கேட்பாங்க அப்படிங்கிறத வந்து அவங்களே ஒரு யூடியூப் வீடியோ மூலியமாவும் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. ப்ளஸ் என்னென்ன தேவைப்படுங்கிறதையும் கீழே வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை பார்த்து நீங்க வந்து எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்க அப்ளை here கொடுத்து நீங்க அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மந்த்லி ஸ்டைஃபனு. ஸோ மந்த்லி ஸ்டைஃபனுமே வந்து ஆஃப்டர் ஏஐபிக்கு அப்புறம் தான் அப்ளை பண்ணணும். ஸோ யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறத நான் நெக்ஸ்ட் வீடியோல வந்து சொல்றேன். இல்லைன்னா இந்த வீடியோ கண்டினியூல கூட நான் சொல்றேன். ஸோ மந்த்லி ஸ்டைஃபனும் நீங்க வந்து அப்ளை பண்ணலாம் ஆஃப்டர் ஏஐபிக்கு அப்புறம். ஸோ அதுக்குன்னு சில ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கு. அது என்னென்ன அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். Next advocate welfare fund transfer applications. So பிசிடில இருந்து அதர் ஸ்டேட் பார் கவுன்சிலுக்கு அப்ளை பண்ணணுமா அப்படின்னு இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து நீங்க அப்ளை here கொடுக்கறதுக்கு முன்னாடி நோ மோரை கிளிக் பண்ணிட்டு அதுல என்னென்ன டீடைல்ஸ்லாம் இந்த ப்ராசஸ் படி தான் நம்ம அப்ளையே பண்ண போறோம். ஸோ அதுல என்னென்ன டீடைல்ஸ்லாம் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத ஆல்ரெடி நீங்க தெரிஞ்சதுக்கு அப்புறம் நீங்க வந்து ஒன் பை ஒன்னா வந்து நீங்க அப்ளை பண்ணலாம். Next account update. So இதுல வந்து நிறைய கொடுத்துருக்காங்க. ஸோ இதுல வந்து ஐடி கார்டு இருக்கு பார்த்தீங்களா, ஐடி கார்டில் தான் நீங்க போயிட்டு கிளிக் பண்ணணும். ஸோ ஐடி கார்டை கிளிக் பண்ணி அப்ளை பண்றதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயத்த வந்து நீங்க அப்ளை பண்ணதுக்கு அப்புறம் தான் நீங்க ஐடி கார்டு போயிட்டு அப்ளை பண்ணணும். அது என்னங்கிறத வந்து பார்க்கலாம். ஸோ கீழே வந்து ஒன் பை ஒன்னா வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுல வந்து டிக்ளரேஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னா டிக்ளரேஷனை வந்து அப்ளை பண்ணதுக்கு அப்புறம் தான் வந்து நீங்க ஐடி கார்டு போயிட்டு நீங்க அப்ளை பண்ணணும். ஸோ ஃபர்ஸ்ட் டிக்ளரேஷன்ல அப்ளை here அப்படின்னு சொல்லிட்டு இங்க இருக்கும். நான் ஆல்ரெடி அப்ளை பண்ணிட்டேன், அதனால அப்ளை here வந்து போயிருச்சு. உங்களுக்கு நீங்க ஃப்ரெஷ்ஷா நீங்க அப்ளை பண்ண போறீங்க அப்படின்னா உங்களுக்கு டிக்ளரேஷன்ல இந்த இடத்துல அப்ளை here அப்படின்னு சொல்லிட்டு மேல இருக்கிற மாதிரி கீழே இருக்கும். ஸோ அப்ளை here கொடுக்கறதுக்கு முன்னாடி நீங்க நோ மோரை கிளிக் பண்ணிட்டு அதுல என்னென்ன டீட்டெயில்ஸ் எல்லாம் கேட்டிருக்காங்க அப்படிங்கறத வந்து நீங்க ஓப்பன் பண்ணி பாத்துக்கலாம். கிளிக் பண்ணி பாத்தீங்கன்னா எனக்கு வந்து அந்த பேஜ் வந்து ஓப்பன் ஆகல. ஸோ நீங்க ஓப்பன் பண்ணி பாருங்க. ஸோ அதுல என்ன டீட்டெயில்ஸ் கேட்டிருப்பாங்க அப்படிங்கிறத நான் வந்து ஒன் பை ஒன்னா வந்து சொல்றேன். நெக்ஸ்ட் வந்து தமிழ்நாடு அட்வொகேட் ஃபண்ட். இது வந்து ஒன் பை ஒன்னா உங்களுக்கு எந்த விஷயங்கள் தேவையோ இதெல்லாமே வந்து நீங்க ப்ராக்டிசிங் பண்ணிக்கிட்டு இருக்கையில ஒரு ஒரு ஸ்டேஜ்ல வந்து ஒரு ஒரு விஷயங்கள் உங்களுக்கு தேவைப்படும். அப்புறம் வந்து வெஹிக்கிள் ஸ்டிக்கர்ஸ்லாம் இருக்கு. ஸோ இது வந்து நீங்க வெஹிக்கிள் ஸ்டிக்கர் வந்து ஆஃப்டர் ஏபிக்கு அப்புறம் நீங்க வந்து வெஹிக்கிள் ஸ்டிக்கர்ஸும் நீங்க அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அது என்ன ப்ராசஸ் அப்படிங்கிறத நீங்க நோ மோர் கிளிக் பண்ணி பார்த்தீங்கனாலே கீழே வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த அப்ளை here கொடுத்து தான் அப்ளை பண்ணணும். ஸோ அதுல வந்து என்னென்ன நீங்க பார் அசோசியேஷன்ல இருக்கீங்கன்னா என்ன பார் அசோசியேஷன்ல இருக்கீங்க, உங்களோட வெஹிக்கிள் டைப் என்ன, காரா பைக்கா, ரெஜிஸ்டர்ட் நேம் என்ன, வெஹிக்கிள் மாடல் நம்பர் என்னங்கிறத எல்லா ஆர்சி புக்கு ஸ்கேன் பண்ணி அனுப்ப சொல்லுவாங்க. ஸோ எல்லா டீட்டெயில்ஸுமே கேட்டிருக்காங்க. இது எல்லாமே கொடுத்துட்டீங்க அப்படின்னா ஆன்லைன் அப்ரூவலுக்காண்டி நீங்க வெயிட் பண்ணணும். ஆன்லைன் அப்ரூவல்ங்கிறது வந்து பார் கவுன்சில்ல இருந்து அவங்க உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாம் வெரிஃபை பண்ணிட்டு ஆன்லைன் வந்து அப்ரூவல் பண்ணுவாங்க. அப்ரூவல் பண்ணிட்டு உங்களோட சர்டிஃபிகேட் வந்து வெரிஃபிகேஷன் பண்ணுவாங்க. அப்புறம் வெஹிக்கிள் ஸ்டிக்கர் வந்து உங்களுக்கு கொரியர் மூலமா வீட்டுக்கே வந்து அனுப்பிடுவாங்க. ஸோ இது வந்து ஒன் பை ஒன்னா வந்து நீங்க அப்ளை பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ ஏதாவது வந்து நீங்க ரிட்டைர்மெண்ட்டுக்கு அப்ளை பண்றது எல்லாமே வந்து ஒரு ஒரு ஸ்டேஜ்லயும் நமக்கு ஒன்று ஒன்று தேவைப்படையில உங்களோட ஐகான்லேயே போயிட்டு உங்களோட டேஷ்போர்ட்ல பாத்தீங்கன்னா எல்லா டீட்டெயில்ஸுமே இருக்கும். நீங்க வந்து ஒன் பை ஒன்னா அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து பேசிக்கா வந்து இந்த டேஷ்போர்ட்குள்ள என்னென்ன இருக்கு அப்படிங்கிறத வந்து நான் சொல்லியிருக்கேன். ஸோ இப்போ வந்து நீங்க பெர்மனன்ட் ஐடி கார்டு அப்ளை பண்றதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னா டிக்ளரேஷன் வந்து அப்ளை பண்ணணும். ஸோ டிக்ளரேஷன் அப்படிங்கிறத இந்த அக்கௌண்ட் அப்டேட் கீழே பார்த்தீங்கன்னா டிக்ளரேஷன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். அதுல வந்து நீங்க அப்ளை here கொடுத்து உள்ள போனீங்கன்னா நார்மலான டீடைல்ஸ் தான் கேட்டிருப்பாங்க. உங்களோட நேமு, நீங்க பார் அசோசியேஷன்ல இருக்கீங்களா அப்படின்னு. பார் அசோசியேஷன்ல இருந்தீங்கன்னா எஸ் கொடுங்க, இல்ல அப்படின்னா நோ கொடுத்துருங்க. ஸோ எங்க ப்ராக்டிஸ் பண்றீங்க அப்படிங்கறத கேட்டிருப்பாங்க. ஸோ இந்த டீட்டெயில்ஸ் மட்டும்தான் வந்து கேட்டிருப்பாங்க. அப்புறம் உங்களோட 10th 12th உங்களோட காலேஜ் இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து கேட்டிருப்பாங்க. ஸோ இதெல்லாமே ஆட்டோமேட்டிக்கா நீங்க என்ரோல்மெண்ட் அப்போ நீங்க அப்ளை பண்ணிருப்பீங்களா, அது எல்லாமே டிஃபால்ட்டா இருக்கும். ஜஸ்ட் ஒன்ஸ் செக் பண்ணிட்டு நீங்க சேவ் அண்ட் ப்ரொசீட் மட்டும் கொடுத்துட்டு நீங்க உள்ள போயிடணும். ஸோ இந்த டிக்ளரேஷன்ல என்ன இருக்கும் அப்படின்னா ஒரு டிக்ளரேஷன் ஃபார்ம் வந்து ஆட்டோமேட்டிக்கா ஜென்ரேட் ஆகும் நீங்க கொடுக்குற டீட்டெயில்ஸ் வச்சு. அந்த டிக்ளரேஷன் ஃபார்ம்ல நீங்க இப்போ பார் அசோசியேஷன்ல இருக்கீங்க அப்படின்னா அந்த பார் அசோசியேஷன்ல போயிட்டு நீங்க அங்க உள்ள பிரசிடென்ட் இல்ல செக்ரட்டரிட்ட போயிட்டு நீங்க சைன் வாங்கி மறுபடியும் ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ற மாதிரி இருக்கும். ஸோ இதான் வந்து டிக்ளரேஷன் ஃபார்ம் வந்து நம்ம அப்ளை பண்றது. நீங்க கொடுக்குற டீட்டெயில்ஸ் எல்லாமே டிக்ளரேஷன்ல ஒரு ஃபார்ம் வந்து ஆட்டோமேட்டிக்கா ஜென்ரேட் ஆயிருக்கும். இந்த சைடு வந்து அட்வொகேட் சிக்னேச்சர் இருக்கும். இந்த சைடு வந்து உங்களோட பிரசிடென்ட் ஆர் செக்ரட்டரியோட சைன் கேட்டிருப்பாங்க. பார் அசோசியேஷன்ல உள்ள பிரசிடென்ட் ஆர் செக்ரட்டரியோட சைன் கேட்டிருப்பாங்க. அவங்கள்ட்ட நீங்க சைன் வாங்கிட்டு மறுபடியும் ரீஸ்கேன் பண்ணி அதே பேஜ்லயே வந்து அப்லோட் பண்ண சொல்லுவாங்க. ஸோ அதை வந்து நீங்க அப்லோட் பண்ணிடணும். அப்லோட் பண்ணோட ப்ராசஸ் வந்து முடிஞ்சிருச்சு. உங்களுக்கு ஆன்லைன் வந்து அப்ரூவல் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு மெயில் வந்து பார் கவுன்சில்ல இருந்து அனுப்புவாங்க. ஸோ இந்த ப்ராசஸ் தான் வந்து டிக்ளரேஷன்ல நடக்கக்கூடியது. ஜஸ்ட் நான் டெமோ நான் வந்து இப்போ நான் அப்ளை பண்ணிட்டனால என்னால் ஓப்பன் பண்ணி காமிக்க முடியல. ஜஸ்ட் வந்து நான் எப்படி இருக்கும் வேணா காமிக்கிறேன்.
ஸோ இந்த மாதிரி தான் வந்து உங்களோட டிக்ளரேஷன்ல அப்ளை here அப்படின்னு இருக்கும். ஸோ இதை கிளிக் பண்ணி தான் நீங்க வந்து first declaration, permanent ID apply பண்றதுக்கு முன்னாடி டிக்ளரேஷன்ல போயிட்டு நீங்க கிளிக் பண்ணி அப்ளை பண்ணுங்க. நெக்ஸ்ட் அதுக்கப்புறம் தான் ஐடி கார்டுல வந்து அப்ளை here கொடுத்து நீங்க அப்ளை பண்ணணும். ஸோ ஃபர்ஸ்ட் நீங்க அப்ளை here கொடுத்துட்டீங்க அப்படின்னா இப்படிதான் இந்த பேஜ்குள்ள தான் வந்து ஃபர்ஸ்ட் போகும். ஸோ அப்ளை ஃபார் டிக்ளரேஷன் அப்படின்னு சொல்லிட்டு நார்மலா அப்ளிகேஷன்ல வந்து நீங்க அப்ளை பண்ணையில basic details, preview payment, online approval இந்த மாதிரி தான் வந்து மேலே கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்க அப்ளை ஃபார் டிக்ளரேஷன்ல கீழே வந்து ஒன் பை ஒன் டீடைல்ஸா கேட்டிருப்பாங்க. அதெல்லாமே நீங்க ஃபில் பண்ற மாதிரி இருக்கும். ஃபர்ஸ்ட் ஏஐபி பாஸான்னு கேட்டிருப்பாங்க. நீங்க பாஸ் பண்ணதுக்கு அப்புறம் தான் நீங்க டிக்ளரேஷன்ல வந்து நீங்க அப்ளை பண்ண முடியும். அதுக்கப்புறம் தான் நீங்க ஐடி கார்டு அப்ளை பண்ணணும். ஸோ ஏஐபி பாஸ்ல போயிட்டு நீங்க பாஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு சூஸ் பண்ணணும். கீழே நீங்க கிளிக் பண்ணீங்கனாலே கீழே வந்து கேட்கும், பாஸா நாட் பாஸா அப்படிங்கிற மாதிரி கேட்கும். நீங்க பாஸ்ன்னு சூஸ் பண்ணிருங்க. நெக்ஸ்ட் ஏஐபி ரோல் நம்பர் வந்து உங்களோட இப்ப ஏஐபி பாஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா பார் கவுன்சில்ல இருந்து உங்களுக்கு ஒரு ஏஐபி பாஸ் சர்டிபிகேட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்கோர் கார்டுன்னு சொல்லிட்டு ஒன்று அனுப்பியிருப்பாங்க. உங்களோட மெயிலும் அனுப்பியிருப்பாங்க. நார்மலா நீங்க போயிட்டு ஏஐபி ரிசல்ட் வந்து நீங்க செக் பண்ணி பார்க்கையில ஒரு பிடிஎஃப் வந்து ஆட்டோமேட்டிக்கா டவுன்லோட் ஆகும். அந்த பிடிஎஃப்ல ஏஐபி ரோல் நம்பர் வந்து கண்டிப்பா இருக்கும். ஸோ அந்த ஏஐபி ரோல் நம்பரை வந்து நீங்க வந்து என்ட்ரு பண்ணிக்கணும். நெக்ஸ்ட் ஏஐபி பேட்ச் நம்பர். நீங்க ஏஐபி இப்ப இந்த வருஷம் தான் நீங்க கிளியர் பண்ணிருக்கீங்க அப்படின்னா, இல்ல போன வருஷம் கிளியர் பண்ணிருக்கீங்க அப்படின்னா, போன வருஷம் நடந்தது வந்து ஏஐபி 18, இந்த வருஷம் நடக்கிறது வந்து ஏஐபி 19 நடந்து முடிஞ்சது. ஸோ நீங்க இந்த வருஷம் கிளியர் பண்ணிருக்கீங்கன்னா ஏஐபி 19 அப்படின்னு சொல்லிட்டு நீங்க சூஸ் பண்ணணும். கீழே 19 இருக்கும். நீங்க நார்மலா கிளிக் பண்ணி நீங்க 19 டைப் பண்ணீங்கனாலே கீழே காமிக்கும். அதை சூஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஏஐபி பாஸ் ப்ரூஃப் அப்படிங்கறத வந்து நீங்க ஏஐபி வந்து பாஸ் பண்ணிட்டீங்க அப்படிங்கிற ஒரு பிடிஎஃப் வந்து டவுன்லோட் ஆச்சுல, அதுல வந்து பாஸ் அப்படின்னு போட்டுட்டு உங்களோட போட்டோ, அதுல AIB roll number, batch number இதெல்லாமே போட்டு வந்திருக்கும். ஒரு மெயிலுமே பண்ணிருப்பாங்க அந்த பிடிஎஃப். ஸோ அந்த பிடிஎஃப் தான் வந்து ஏஐபி பாஸ் சர்டிபிகேட் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து பிடிஎஃபா வந்து கன்வெர்ட் பண்ணி அதை 1 MBக்குள்ள வந்து கம்ப்ரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஆட்டோமேட்டிக்கா அது பிடிஎஃப் நீங்க டவுன்லோட் பண்ணிருப்பீங்களா, அதையே நீங்க அப்லோட் பண்ணிக்கோங்க. Next, if you have not passed the AIB within 2 years of enrolment அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ நீங்க 2 இயர்ஸ் என்ரோல் பண்ணதுக்கு அப்புறம் 2 இயர்ஸ்க்குள்ள நீங்க ஏஐபி வந்து பாஸ் பண்ணலையா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நீங்க பாஸ் பண்ணிட்டீங்க, அதனால வந்து நோ அப்படிங்கறத வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து இன்கேஸ் நீங்க வந்து 2 இயர்ஸ்க்குள்ள நீங்க ஏஐபி பாஸ் பண்ணல அப்படின்னா நீங்க வந்து எஸ் அப்படின்னு சொல்லிட்டு கிளிக் பண்ணணும் மாதிரி இருக்கும். நீங்க வந்து ஆல்ரெடி நீங்க 2 இயர்ஸ்க்குள்ள பாஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா நோன் கொடுத்து நெக்ஸ்ட் அப்ளை பண்ணுங்க. நெக்ஸ்ட் பார் கவுன்சில் எலெக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட எந்த கோர்ட்ல நீங்க பிராக்டிஸ் பண்றீங்களோ அங்க உள்ள பார் அசோசியேஷன் எந்த பிளேஸ் அப்படின்னு. இப்போ நீங்க இருக்கிறது மதுரை அப்படின்னா மதுரை என்டர் லொகேஷன்லயும் நீங்க மதுரைன்னு சூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து மெம்பர் ஆஃப் பார் அசோசியேஷன்ல இருக்கீங்களா, நீங்க பார் அசோசியேஷன்ல மெம்பரா இருக்கீங்களா அப்படிங்கறத கேட்டிருக்காங்க. நீங்க மெம்பரா இருந்தீங்கன்னா மட்டுமே நீங்க எஸ் கொடுங்க. மெம்பரா இல்ல அப்படின்னா தாராளமா நீங்க நோ கொடுங்க, நோ ப்ராப்ளம். ஏன்னா சில பார் அசோசியேஷன்ல என்ன பண்ணிருப்பாங்க அப்படின்னா என்ரோல்மெண்ட் பண்ணா மட்டுமே நீங்க வந்து மெம்பர் ஆக முடியாது பார் அசோசியேஷன்ல. நீங்க வந்து ஆஃப்டர் ஏஐபி கிளியர் பண்ணதுக்கு அப்புறம் தான் நீங்க மெம்பர் ஆக முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஸோ அதனால நீங்க என்ரோல்மெண்ட் பண்ணி பிராக்டிசிங்ல இருந்தாலுமே நீங்க ஏஐபி கிளியர் பண்ற வரை வெயிட் பண்ணியிருப்பீங்க. ஸோ அதனால நீங்க இப்போ வரை நீங்க மெம்பர் ஆயிருக்க மாட்டீங்க. சில எல்லா கோர்ட்லயுமே அப்படி இல்லை, சில டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்ல வந்து ஆஃப்டர் என்ரோல்மெண்ட்க்கு அப்புறமே நீங்க மெம்பர் ஆகிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஜஸ்ட் நீங்க என்ரோல்மெண்ட் சர்டிபிகேட்டை வந்து கொடுத்துட்டு. சில கோர்ட்ஸ்ல வந்து எப்படி அப்படின்னா ஏஐபி கிளியர் பண்ணா மட்டும்தான் நீங்க மெம்பர் ஆக முடியும் அசோசியேஷன்ல அப்படிங்கிறத சொல்லியிருப்பாங்க. ஸோ அதனால வந்து மெம்பர் ஆஃப் பார் அசோசியேஷன்ல இருக்கீங்கன்னா மட்டும் எஸ் கொடுங்க, இல்லைன்னா நோ கொடுத்துருங்க. அதனால எந்த ஒரு இஷ்யூமே இல்லை. நெக்ஸ்ட் பிளேஸ் ஆஃப் ப்ராக்டிஸ் வந்து மதுரை அப்படின்னா மதுரை அப்படின்னு சொல்லி நீங்க எந்த பிளேஸ்ல நீங்க ஒர்க் பண்றீங்களோ அந்த பிளேஸா கொடுத்துக்கோங்க. ஸோ இப்போ வந்து ப்ராக்டிஸ் டிஸ்ட்ரிக்ட் அப்படிங்கறத வந்து உங்களோட டிஸ்ட்ரிக்ட் கொடுத்துக்கோங்க. என்டர் ப்ராக்டிஸ் லொகேஷன்ங்கிறது உங்களோட லொகேஷன் வந்து அந்த கோர்ட் வந்து எந்த லொகேஷன்ல இருக்கோ அதை வந்து நேம் டைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து சர்வீஸ் டீடைல்ஸ் ஆஃப்டர் என்ரோல்மெண்ட், எந்த ஏதாவது என்ரோல்மெண்ட்க்கு அப்புறம் ஏதாவது ஒரு சர்வீஸ்ல இருக்கீங்களா, ஜாயின் பண்ணிருக்கீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. நோ கொடுத்துருங்க. பிசினஸ் ஏதாவது பண்ணிட்டு இருக்கீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருப்பாங்க. Have any interest as a partner otherwise any business trade or calling அப்படின்னு கேட்டிருக்காங்க. நோ கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் ஜென்ரல் இன்ஃபர்மேஷன்ல உங்களோட ப்ரொஃபைல் பிக்சரு, இந்த ப்ரொஃபைல் பிக்சர் என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்க நார்மலா என்ரோல்மெண்ட் அப்ப என்ன பண்ணிருப்பீங்கன்னா நார்மல் யூனிஃபார்ம்ல நீங்க வெஸ்ட் கோட்டு, பாய்ஸ்லாம் வந்து நார்மல் பிளேசர் கோட் வந்து போட்டுட்டு நீங்க நார்மலா வந்து நீங்க போட்டோ அப்லோட் பண்ணிருப்பீங்க. உங்களோட யூனிஃபார்ம் நீங்க படிக்கையில உள்ள யூனிஃபார்ம் வச்சு நீங்க போட்டிருப்பீங்க. ஆனா இப்ப ஆஃப்டர் ஏஐபி கிளியர் பண்ணதுக்கு அப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா நெக் பேண்ட் போட்டு கண்டிப்பா வந்து போட்டோ வந்து அப்லோட் பண்ணணும். ஸோ அதனால வந்து நீங்க நெக் பேண்ட் போட்டு அதை ஜேபிஜே ஃபார்மேட்ல 1 MBக்குள்ள கம்ப்ரெஸ் பண்ணி இதை அப்லோட் பண்ற மாதிரி இருக்கும். ஜஸ்ட் நீங்க வந்து டிக்ளரேஷன் அப்ளை பண்றதுக்கு முன்னாடி என்ன பண்றீங்க அப்படின்னா உங்களோட போட்டோ நெக் பேண்ட் போட்டு போட்டோ எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ அது வந்து ரொம்பவே இம்பார்ட்டன்ட். ஸோ இதுல சொல்லியிருக்காங்க, என்ன சொல்லியிருக்காங்கன்னா ட்ரெஸ் கோடு இருக்கணும், ப்ராப்பர் ட்ரெஸ் கோட் இருக்கணும், ஜேபிஜே ஃபார்மேட்ல 1 MBக்குள்ள கம்ப்ரெஸ் பண்ணிருக்கணும், பிளாக் கோட் வித் நெக் பேண்டோட இருக்கணும், or plain saree with black vest coat வந்து போட்டுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஜஸ்ட் நீங்க வந்து நெக் பேண்ட் இருக்கிற மாதிரி பாத்துக்கோங்க. நீங்க நார்மல் யூனிஃபார்ம்ல கேர்ள்ஸா இருந்தா நார்மல் யூனிஃபார்ம்ல நெக் பேண்ட் போட்டுக்கோங்க. பாய்ஸ் வந்து நெக் பேண்ட் வந்து உங்களோட யூனிஃபார்ம் மேல் நெக் பேண்ட் வந்து போட்டுக்கணும். ஸோ வந்து black coat with neck band வந்து மேண்டட்ரி. ஸோ அதனால வந்து கண்டிப்பா நெக் பேண்ட் போடாம நீங்க உங்களோட பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ வந்து எடுக்காதீங்க. இதே போட்டோ தான் வந்து உங்களோட bar council certificate, ID card எல்லாத்துலயுமே வந்து இதே போட்டோ தான் வரும். ஸோ அதனால அப்படி பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து லா டிகிரி ஃபைனல் எக்ஸாம் வந்து எப்போ நடந்துச்சு, உங்களோட லா கம்ப்ளீட் பண்ணியிருப்பீங்களா, அது வந்து எந்த மந்த்து எந்த இயர்னு கேட்டிருக்காங்க. அதை வந்து நீங்க சூஸ் பண்ணி சேவ் கொடுத்துருங்க. ஸோ சேவ் கொடுத்ததுக்கு அப்புறம் என்ன பண்ணணும், என்ன நடக்கும் அப்படின்னா நார்மலான நெக்ஸ்ட் வந்து உங்களோட 10th details, 12th details, அதுக்கப்புறம் உங்களோட ஆல்ரெடி ஒரு டிகிரி முடிச்சிருந்தீங்கன்னா அது 3 இயர்ஸ் எல்எல்பினா ஆல்ரெடி ஒரு டிகிரி முடிச்சிருப்பீங்க. அதுக்கடுத்து 3 இயர்ஸ் எல்எல்பியில உள்ள டீடைல்ஸ் எல்லாமே கேட்டிருக்கோம். ஸோ இதெல்லாமே ஆல்ரெடி வந்து நீங்க என்ரோல்மெண்ட்டுக்கு அப்ளை பண்ண டீடைல்ஸ் எல்லாமே டிஃபால்ட்டா காமிக்கும். அதுல ஏதாவது சேஞ்சஸ் பண்ணோம்னா சேஞ்சஸ் பண்ணிக்கோங்க. இல்ல அப்படின்னா அப்படியே வந்து செக் பண்ணிட்டு சேவ் அண்ட் ப்ரொசீட் கொடுத்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் ப்ராசஸ்க்கு வந்து போய்க்குங்க. ஸோ இதான் வந்து டிக்ளரேஷன் வந்து அப்ளை பண்றது. ஸோ நெக்ஸ்ட் வந்து பேசிக் டீடைல்ஸ் எல்லாமே கொடுத்ததுக்கு அப்புறம் ப்ரிவியூ பேமெண்ட்டுக்குள்ள போயிடும். ஸோ ப்ரிவியூ பேமெண்ட் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா உங்களுக்கு ஜீரோ தான் காமிக்கும். டிக்ளரேஷன் அப்ளை பண்றதுக்கு எந்த ஒரு பேமெண்ட்டுமே கிடையாது, ஜீரோ தான் காமிக்கும். ஸோ கீழே பாத்தீங்க அப்படின்னா உங்களோட நெக்ஸ்ட் ப்ராசஸ் வந்து போயிருக்கும், ஆன்லைன் அப்ரூவலுக்கு வந்து போயிருக்கும். ஸோ ஆன்லைன் அப்ரூவல் என்ன நடக்கும் அப்படின்னா ஜென்ரேட் அப்ளிகேஷன் ஃபார்ம் அப்படின்னு சொல்லிட்டு காமிச்சிருப்பாங்க. ஸோ இதை வந்து நீங்க வியூ அப்ளிகேஷன் ஃபார்மை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட டீடைல்ஸ் எல்லாமே வந்து ஒரு ஃபார்ம் மாதிரி வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ ஆல்ரெடி நீங்க என்ரோல்மெண்ட்டுக்குனா வந்து கிரீன் லீகல் ஷீட்ல ஒரு ஃபார்மை வந்து பிரிண்ட் பண்ணிட்டு அங்க வந்து நீங்க சைன் பண்றது, அட்வொகேட் சைன் 10 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் ஆன அட்வொகேட் சைன் தான் வாங்குவீங்கல்ல. ஸோ அதே மாதிரி ப்ராசஸ் தான் வந்து இந்த டிக்ளரேஷன்லேயே நடக்கும். ஸோ ஜென்ரேட் அப்ளிகேஷன் ஃபார்ம்ல வியூ அப்ளிகேஷன் ஃபார்மை வந்து நீங்க கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணா உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஜென்ரேட் ஆகி ஆட்டோமேட்டிக்கா ஒரு பிடிஎஃப் வந்து வரும். ஸோ அந்த பிடிஎஃப் வந்து நீங்க என்ன யார் சைன் கேட்குறாங்களோ அவங்க சைன் வாங்கிட்டு, ஸோ அதில் கொடுத்துருக்காங்க பாருங்க, download the application, get the required signature from the respective authority and upload the application ஹியர்னு சொல்லிட்டு கீழே வந்து application form seal and sign by president secretary of bar association அப்படின்னு சொல்லியிருக்காங்களே. ஸோ இதை நீங்க டவுன்லோட் பண்ணிட்டு அதை கிரீன் லீகல் ஷீட்ல பிரிண்ட் பண்ணிட்டு, ஸோ யார்கிட்ட வந்து சைன் வாங்கணுமோ அவங்கள்ட்ட சைன் வாங்கிட்டு அதை ஸ்கேன் பண்ணி மறுபடியும் பிடிஎஃப் ஃபார்மேட்ல நீங்க அப்லோட் அப்ளிகேஷன் ஃபார்ம்ல நீங்க அப்லோட் பண்ணணும். ஸோ இது வந்து நீங்க அப்லோட் பண்ணிட்டீங்க அப்படின்னா மேல வந்து இப்படி காமிக்கும். So submitted via online submission documents வந்து நீங்க அவங்கள்ட்ட ஒரு சீலோ சைனோ வந்து வாங்கியிருப்பீங்கல்ல, அது வந்து சீல் சைன் வந்து வாங்குறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நான் அந்த ஃபார்மேட் வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வந்து காமிக்கிறேன்.
அதுல வந்து நீங்க பார் அசோசியேஷன்ல இருக்கீங்கன்னா மட்டும்தான் நீங்க வந்து அந்த president or secretary of bar அசோசியேஷன்ல போயிட்டு நீங்க சைன் வாங்குற மாதிரி இருக்கும். இன்கேஸ் நீங்க பார் அசோசியேஷன்ல இல்ல மெம்பரா அப்படின்னா நீங்க அங்க சைன் வாங்கணும்னு அவசியம் இல்லை. ஜஸ்ட் அட்வொகேட்ல வந்து உங்களோட சிக்னேச்சர் மட்டும் போட்டு ஸ்கேன் பண்ணி ஒரு பிடிஎஃபா அதை வந்து நீங்க அப்லோட் பண்ணிக்கலாம். ஸோ நீங்க அப்லோட் பண்ணிட்டீங்க அப்படின்னா மேல வந்து இந்த மாதிரி ஆன்லைன் சப்மிஷன் அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கும். மறுபடியும் கீழே அப்லோட் அப்ளிகேஷன் இருக்குன்னு சொல்லிட்டு மறுபடியும் நீங்க செகண்ட் டைம்னா அப்லோட் பண்ண அவசியம் இல்லை. ஒன் டைம் நீங்க அப்லோட் பண்ணிட்டீங்கன்னா அதோட வந்து உங்களோட ப்ராசஸ் வந்து முடிஞ்சிரும். ஸோ அவ்வளவுதான். ஸோ நீங்க அப்லோட் பண்ணிட்டீங்க அப்படின்னா இதோட அப்ளிகேஷன் வந்து ஆன்லைன் அப்ரூவலுக்கு வெயிட்டிங்ல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட டேஷ்போர்ட்ல மேல வந்து உங்களோட அப்ளிகேஷன் இதை நீங்க டிக்ளரேஷன் பண்ணீங்களா அதை வந்து மேல வந்து காமிக்கும், ஆன்லைன் அப்ரூவலுக்கு வெயிட்டிங்கா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதான் வந்து டிக்ளரேஷன் ப்ராசஸ். இதுக்கப்புறம் வந்து பார் கவுன்சில்ல இருந்து உங்களுக்கு வந்து மெயில் பண்ணுவாங்க. ஸோ மேலே கொடுத்துருப்பாங்க, ஒரு application submitted to bar council queued for online approval. After verification ஒரு application status will be notified via email அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இமெயில் வைஸா வந்து உங்களுக்கு இமெயில் வைஸா உங்களுக்கு வந்து ஆன்லைன் அப்ரூவல் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து மெயில் பண்ணுவாங்க. ஸோ அதை வந்து நீங்க வெயிட் பண்ணலாம். ஸோ இதோட ப்ராசஸ் வந்து டிக்ளரேஷனுக்கு முடிஞ்சிருச்சு. ஸோ நெக்ஸ்ட் ஸோ டிக்ளரேஷனுக்கு பார்த்தீங்கன்னா டிக்ளரேஷனுக்கு இந்த மாதிரி தான் வந்து ஃபார்ம் வந்து ஜென்ரேட் ஆகும். இதுக்கு முன்னாடி வந்து உங்களோட பர்சனல் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து கொடுத்துருக்கு இருக்கும். ஸோ லாஸ்ட் பேஜ் வந்து இப்படிதான் இருக்கும். ஸோ இதுல வந்து சிக்னேச்சர் ஆஃப் அட்வொகேட்ல வந்து உங்களோட சைன் வந்து போடணும். அதே மாதிரி ரெக்கமெண்டட் பைல வந்து signature of president, secretary of bar association அப்படின்னு கொடுத்துருக்காங்கல்ல. ஸோ இதுல வந்து பார் அசோசியேஷன்ல உள்ள பிரசிடென்ட்டோ செக்ரட்டரியோ வந்து சிக்னேச்சர், அவங்க சிக்னேச்சர் வந்து வாங்கணும். இது வந்து நீங்க பார் அசோசியேஷன்ல மெம்பரா இருந்தீங்கன்னா மட்டும்தான் இங்க சைன் வாங்குற மாதிரி இருக்கும், இந்த recommended by signature of president and செக்ரட்டரியில. Otherwise வந்து நீங்க பார் அசோசியேஷன்ல நீங்க மெம்பரா இல்ல அப்படின்னா இங்க சைன் வாங்கணும்னு அவசியம் இல்ல. ஜஸ்ட் உங்க சிக்னேச்சர் ஆஃப் அட்வொகேட்ல உங்களோட சைன் மட்டும் போட்டு ஸ்கேன் பண்ணி டிக்ளரேஷன்ல நீங்க அப்லோட் பண்ணிக்கோங்க, அவ்வளவுதான். வேற ஒண்ணுமே கிடையாது. ஸோ இதுக்கு முன்னாடி வந்து பேசிக்கா உள்ள உங்களோட டீடைல்ஸ் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. நீங்க போய் பிரிண்ட் எடுக்கையில வந்து கிரீன் லீகல் ஷீட்லயே நீங்க எப்பவுமே பிரிண்ட் எடுங்க. கிரீன் லீகல் ஷீட்ல பிரிண்ட் எடுத்துட்டு சைன் போட்டுட்டு மறுபடியும் ஸ்கேன் பண்ணி பிடிஎஃப் கன்வெர்ட் பண்ணி நீங்க அப்லோட் பண்ணிருங்க. அவ்வளவுதான், ப்ராசஸ் முடிஞ்சுச்சு. நெக்ஸ்ட் வந்து ஐடி கார்டுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கறத நான் வந்து சொல்றேன். ஸோ டிக்ளரேஷன் பண்ணதுக்கு அப்புறம் என்ன ஆகும் அப்படின்னா நீங்க ஐடி கார்டு போயிட்டு நீங்க அப்ளை பண்ணுங்க. அதுல ஆன்லைன் அப்ரூவல் வந்து உங்களுக்கு மெயில் பண்ணுவாங்க. ஆன்லைன் அப்ரூவல் ஆயிடுச்சா அப்படிங்கிறத அவங்க மெயில் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் நீங்க டிக்ளரேஷன் பண்ணதுக்கு அப்புறம் நீங்க என்ன பண்ணுங்க அப்படின்னா ஐடி கார்டுக்கு நீங்க அப்ளை பண்ணுங்க. ஸோ அப்ளை ஹியர்ல போயிட்டு நீங்க கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணீங்கன்னா ஐடி கார்டுக்குள்ள போகும்.
ஸோ இப்படிதான் வந்து காமிக்கும். உங்களோட ஐடி கார்டு வந்து இந்த மாதிரி தான் காமிக்கும். ஸோ உள்ள போனீங்க அப்படின்னா ரினியூவல் ஆஃப் ஐடி கார்டு அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ரினியூவல் ஆஃப் ஐடி கார்டுங்கிறது வந்து நமக்கு கிடையாது. ஒன்ஸ் நீங்க பெர்மனன்ட் ஐடி வாங்கினதுக்கு அப்புறம் உங்களுக்கு அதுலயே வந்து ஸ்பெசிபிக் பீரியட்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இவ்வளோ வருஷம் வரதா அந்த பெர்மனன்ட் ஐடி கார்டு வேலிடிட்டி, அதுக்கப்புறம் நீங்க ஐடி கார்டை ரினியூவல் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஸோ அவங்க வந்து அப்ளை பண்றதுக்கு மேல ரினியூவல் ஆஃப் ஐடி கார்டு கொடுத்துருக்கோம். ஸோ அதை நீங்க டச் பண்ண வேணாம். இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்க பெர்மனன்ட் ஐடி கார்டு அப்ளை பண்றீங்க அப்படின்னா கீழே வந்து அப்ளை ஃபார் ஐடி கார்டு இருக்குல்ல, அதுல whether you have submitted COP or declaration அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ நீங்க இப்பதான் வந்து முன்னாடி டிக்ளரேஷன் வந்து அப்ளை பண்ணிட்டு வந்தீங்க. ஸோ அப்ளை பண்ணிட்டீங்கல்ல, அது ஆன்லைன் அப்ரூவலுக்காண்டி வெயிட்டிங்ல இருக்கு. ஸோ அதை நீங்க டிக்ளரேஷன் கொடுத்ததுனால நீங்க எஸ்ன்னு கொடுத்து நீங்க அப்ளை பண்ணணும். இன்கேஸ் நீங்க வந்து நீங்க டிக்ளரேஷன் அப்ளை பண்ணல, சப்மிட் பண்ணல அப்படின்னா நோன் கொடுத்தா நீங்க அப்ளை பண்ற மாதிரி இருக்கும். கண்டிப்பா வந்து first time permanent ID card நீங்க அப்ளை பண்றீங்க அப்படின்னா டிக்ளரேஷனை முடிச்சதுக்கு அப்புறம் உங்களோட பெர்மனன்ட் ஐடி கார்டுக்கு நீங்க அப்ளை பண்ணுங்க. ஸோ பெர்மனன்ட் ஐடி கார்டுக்கு நீங்க அப்ளை பண்றதுக்கு முன்னாடி டிக்ளரேஷன் முடிச்சனால எஸ் அப்படின்னு சொல்லிட்டு கிளிக் பண்ணிட்டு நீங்க நெக்ஸ்ட் ப்ராசஸ் எஸ்ன்னு கொடுத்துட்டு நீங்க நெக்ஸ்ட் ப்ராசஸ்க்கு வந்து போகலாம். ஸோ எஸ் கொடுத்துட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி தான் வந்து ஃபார்ம் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ எஸ் கொடுத்துட்டீங்களா, whether you have submitted COP or declaration yes கொடுத்ததுக்கு அப்புறம் மெம்பர் ஆஃப் பார் அசோசியேஷனா அப்படின்னு சொல்லி கேட்கும். நீங்க மெம்பர் பார் அசோசியேஷனா இருந்தீங்க மட்டும் எஸ் கொடுங்க, இல்ல அப்படின்னா நோ கொடுத்துருங்க. அதனால எந்த ஒரு ஃபால்ட்டுமே கிடையாது. இருந்தீங்கன்னா மட்டும். ஏன்னா வந்து நீங்க பார் அசோசியேஷன்ல இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா போயிட்டு அந்த பார் அசோசியேஷன்ல உள்ள பிரசிடென்ட்லயோ செக்ரட்டரியோ போயிட்டு சைன் வாங்கி அப்லோட் பண்ற மாதிரி இருக்கும். ஸோ அதனால இருக்கீங்கன்னா மட்டும்தான் எஸ் கொடுக்கணும். பார் அசோசியேஷன்ல இல்ல அப்படின்னா நோ கொடுத்துக்கோங்க. So next place of practice வந்து எந்த டிஸ்ட்ரிக்ட், எந்த location. Next AIB pass status வந்து ஆமாவா எஸ்ஸா இல்லையா அப்படிங்கிறத எஸ்னா மட்டும் தான் அப்ளை பண்ண முடியாதனால எஸ் கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ப்ரொஃபைல் பிக்சர் வந்து உங்களோட நெக் பேண்ட் போட்ட ப்ரொஃபைல் பிக்சரை வந்து ஜேபிஜே ஃபைல்ல 1 MBக்குள்ள நீங்க வந்து அப்லோட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து அட்ரஸ் ப்ரூஃப் வந்து உங்களோட ஆதார் கார்டுல என்ன அட்ரஸ் இருக்கோ அதுதான். அட்ரஸ் ப்ரூஃபுக்கு வந்து கீழே நிறைய காமிக்கும். Aadhaar card, voter ID, PAN card இந்த மாதிரி வந்து காமிக்கும். ஸோ உங்களோட அட்ரஸ் வந்து எது கரெக்டோ அதை வந்து ஐடி ப்ரூஃப்க்கு சூஸ் பண்ணிட்டு ஐடி ப்ரூஃபோட நம்பரும் வந்து என்ட்ரு பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து இப்போ ஆதார் கார்டு சூஸ் பண்ணீங்கன்னா ஆதார் கார்டோட நம்பர் வந்து என்ட்ரு பண்ணணும். நெக்ஸ்ட் வந்து அட்ரஸ் லைன் 1ல வந்து எந்த ஒரு கமா டாட் எதுவுமே வைக்காம அப்படியே வந்து நீங்க டைப் பண்ற மாதிரி இருக்கும். இப்போ ஆதார் கார்டுல என்ன அட்ரஸ் இருக்கோ அதுல டாட் கமா இல்லாம உங்களோட அட்ரஸ் லைன் 1ல அட்ரஸும் லைன் 2ல ஒரு அட்ரஸும் ஸ்ப்ளிட் பண்ணிட்டு நீங்களாம் டைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் கண்ட்ரி ஆர் ஸ்டேட் என்ன, டிஸ்ட்ரிக்ட் என்ன, உங்களோட லேண்ட்மார்க் வந்து இருந்தா மட்டும் கொடுங்க, இல்லை அப்படின்னா தேவை கிடையாது. நீங்க ஒண்ணு பாத்தீங்க அப்படின்னா ஸ்டார் போட்டிருக்கும். இப்போ அட்ரஸ் ப்ரூஃப் முன்னாடி ஸ்டார் போட்டிருக்கு அப்படின்னா ஸ்டார் போட்ட எல்லாமே வந்து மேண்டேட்டரியா நீங்க அப்ளை பண்ணணும். அதை வந்து நீங்க என்ட்ரி பண்ணணும். ஸ்டார் போடல அப்படின்னா அது வந்து தேவையில்லை. இப்போ லேண்ட்மார்க் வந்து உங்க ஆதார் கார்டுல இருந்துச்சுன்னா மட்டும் போடுங்க, இல்லை அப்படின்னா நீங்க கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. நெக்ஸ்ட் வந்து பின்கோடு வந்து கொடுத்துட்டு சேவ் கொடுத்துருங்க. ஸோ சேவ் கொடுத்தோடனே நெக்ஸ்ட் ப்ராசஸ்க்கு வந்து போயிடும். ஸோ நீங்க வந்து ஐடி கார்டுக்கு இந்த டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்துட்டீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் வந்து உங்களுக்கு பேமெண்ட்டுக்குள்ள போயிடும். ஸோ நீங்க ஐடி கார்டு அப்ளை பண்ணையில நீங்க உங்களுக்கு பேமெண்ட் வந்து காமிக்கும். ஸோ உங்களுக்கு என்ன பேமெண்ட் காமிக்குதோ அதை வந்து நீங்க பே பண்ணிட்டா உங்களுக்கு இதோட ப்ராசஸ் வந்து முடிஞ்சிடும். நெக்ஸ்ட் ஆன்லைன் அப்ரூவலுக்கு வெயிட்டிங்கா இருக்கும். ஸோ ஆன்லைன் அப்ரூவல்ல பார் கவுன்சில்ல இருந்து உங்க டீட்டெயில்ஸ் எல்லாமே செக் பண்ணிட்டு அப்ரூவல் ஆயிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து மெயில் பண்ணுவாங்க. ஸோ அவ்வளோதான் இதோட ஐடி கார்டு ப்ராசஸும். ஆல்ரெடி நீங்க டிக்ளரேஷன் அப்ளை பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஐடி கார்டு அப்ளை பண்றது ரொம்ப ஈஸியா போயிடும். நார்மல் டீடைல்ஸ் தான் கேட்பாங்க. ஜஸ்ட் நீங்க பே பண்ற மாதிரி இருக்கும். பே பண்ணிட்டா ஆன்லைன் அப்ரூவல்காண்டி நீங்க வெயிட் பண்ணுவீங்க. ஸோ எப்பவுமே வந்து ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னா டிக்ளரேஷன் அப்ளை பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்க ஐடி கார்டு அப்ளை பண்ணையில வாங்க. டிக்ளரேஷன் அப்ளை பண்றதுக்கு எந்த ஒரு பேமெண்ட்டுமே கேட்க மாட்டாங்க. ஐடி கார்டு அப்ளை பண்றதுக்கு நீங்க பே பண்ற மாதிரி இருக்கும். ஸோ இவ்வளவுதான் வந்து டிக்ளரேஷன் அண்ட் ஐடி கார்டு வந்து அப்ளை பண்றது. ஸோ நெக்ஸ்ட் வந்து மந்த்லி ஸ்டைஃபன் வந்து அப்ளை பண்ணலாம். ஸோ இப்போ நீங்க ஏஐபி கிளியர் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா உங்களோட ஏஜ் வந்து ஏஜ் ரிஸ்ட்ரிக்ஷன் வந்து இருக்கு. ஸோ எவ்வளோ ஏஜ் வரை இருந்தால் நீங்கள் மந்த்லி ஸ்டைஃபனுக்கு வந்து அப்ளை பண்ணலாம், எவ்வளோ ப்ராக்டிசிங் இயர்ஸ்ல இருந்தால் அட்வொகேட் மந்த்லி ஸ்டைஃபனுக்கு அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறத நான் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து போடுறேன். ஸோ மந்த்லி ஸ்டைஃபனுக்கு என்னென்ன டீட்டெயில்ஸ்லாம் கேட்பாங்க, என்னென்ன அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறத நான் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட்ல கேளுங்க. ஐடி கார்டு வந்து அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி டிக்ளரேஷன் அப்ளை பண்ணணும். ஸோ டிக்ளரேஷன் அப்ளை பண்ணுறதுக்கு அப்புறம் தான் ஐடி கார்டு அப்ளை பண்ணணும். ஸோ இதை ப்ராசஸ் எல்லாமே வந்து கரெக்டாக இது பண்ணிக்கோங்க. ஸோ ஐடி கார்டும் டிக்ளரேஷனும் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ மட்டும் தான் ரெடி பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதில் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடியே பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க வித் நெக் பேண்டோட. ஸோ இது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ உங்களுக்கு வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் வந்து ஏஐபி கிளியர் பண்ணிட்டாங்கன்னா அவங்க நெக்ஸ்ட் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத அவங்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணுங்க. ஸோ லா ரிலேட்டட் அப்டேட்ஸ் வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இன்னும் யூஸ்ஃபுல்லான வீடியோ, இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்றேன். Thank you, bye.